ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த பையனை பார்க்குறப்ப அடுத்த Yuvraj ஐ பார்க்குற மாதிரியே வந்திருக்கு. அந்த பையனை வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்காதீங்க, அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டுறாதீங்க. 3 ஃபார்மேட்லேயும் அந்த பையனை வந்து பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஷேவாக் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharmaவுக்கு ஒரு அறிவுரை ஒன்று வந்து வழங்கியிருக்காரு. இப்போ இங்கிலாந்து தொடர் நடந்து முடிஞ்சிருக்கு. 4-1 அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து தொடரை கைப்பற்றிட்டோம். இந்த தொடரை நம்ம கைப்பற்றுவதற்கு முக்கியமான காரணம் Jaiswal. Player of the tournament அவார்டும் அவருக்கு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. 9 இன்னிங்ஸில் வந்து ஆடி 712 ரன்கள் அவர் வந்து சேர்த்திருப்பாரு. 2 டபுள் செஞ்சுரி வந்து அவர் வந்து அடிச்சிருக்காரு. virat kohli கூட இந்த மாதிரிலாம் வந்து எக்ஸலண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தது கிடையாது. ஆனால் அவர் இல்லாத இந்த சமயத்தில் jaiswal அந்த மாதிரி வந்து ஆடியிருக்காரு. இப்போ Jaiswalினுடைய அதிரடியான ஆட்டத்தை பார்த்துட்டு தான் வீரேந்தர் சேவாக் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பையனை பார்க்குறப்ப அடுத்த Yuvrajஐ பார்க்குற மாதிரி வந்து இருக்கு. டெஸ்ட் cricketல கூட வந்து ODI மாதிரி ஆடக்கூடிய திறமை வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து கிடையாது. அதுவும் ஓப்பனிங் இறங்கி அடிச்சு நொறுக்கிறாரு. அதனால இந்த பையனை வந்து விட்டுறாதீங்க, 3 ஃபார்மேட்லையும் கண்டினியூஸாக வந்து பயன்படுத்துங்க. இந்த பையனை நல்லா ஷைன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 4-5 வருஷத்துக்கு ஓப்பனிங்ல நம்ம டீம் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எப்போதுமே இந்திய ஓப்பனர்ஸ் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குன்னு வந்து ஒரு நல்ல ஒரு பேர் வந்து இருக்கும். அந்த பேர் தொடர்ந்து வந்து கண்டினியூ ஆகிட்டு வந்திருக்கு. இனிமேல் ரோஹித் கூட இவர் வந்து ஓப்பனிங் ஆட விடுங்க. ரோஹித் போன பிறகுமே கூட Jaiswalஐ ஓப்பனிங்ல இருந்து தூக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வீரேந்தர் சேவாக் வந்து பேசியிருக்காரு. நன்றி.